அறம்தான் ஆன்மீகம். இந்த மண்ணில் நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பது போன்றுதான் எல்லா ஜீவராசிகளும் இங்கு பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி நாமும் இங்கு ஓர் ஜீவிதங்கள் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கு வாழும் உயிர்களிடமும் நாம் எந்த பேதமும் காணக்கூடாது என்பதுதான் இந்த பேரண்டத்தின் முக்கிய அறமாகும். பேரண்டமான இயற்கையாக விளங்கும் பஞ்சபூதங்கள் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் சமமாகத்தான் வழங்கியிருக்கின்றது. அதுதான் படைப்பின் அறம். இந்த இயல்பை உணர்ந்து எல்லா உயிர்களையும் மதித்து வாழ்வதுதான் அறம் ஆகும். இயல்பான அறத்தினை மீறி மனிதர்களிடம் மூட நம்பிக்கை, பக்தி, சாதி மதங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் என்பதை நம்ப வைத்து பேதங்கள் கற்பிப்பது என்பது பேரண்டத்திற்கு எதிராக வினையாற்றியதுதான் மிகப்பெரிய கொடுமையாகும். அதுவே இன்று மனிதர்களிடம் வினையை உண்டாக்கி இயல்பு வாழ்க்கையே மறைத்துவிட்டது. மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய பிரபலங்கள் எல்லாம் உயர்ந்த அறமுடையவர்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. ஆலயங்களுக்கு செய்யும் மூட நம்பிக்கை பக்தியை அறம் என்று நினைத்துவிடக்கூடாது. அறத்தை உணராதவர்களுக்கு எது உண்மையான அறம் என்பதே தெரியாது என்பதுதான் உண்மை. இங்கு வாழும் சிவங்களுக்கு எதுவும் ஈயாத கருமியாக வாழ்ந்து கோயில்களில் முண்டியடித்துக் கொண்டு பட்டம் கட்டிக்கொண்டு வேண்டி நிற்கும் பணக்கார அபலை கூட்டத்திற்கு மதம் பிடித்திருக்கும் அல்லது சாதி பித்து பிடித்திருக்கும். மனிதர்களை மனிதர்களாக மதிக்கும் இயல்பான அறம் அவர்களுக்கு பிடிக்காது. ஏனெனில் இன்றும் மனிதர்களை மதியாது வாழும் நாளைய பிணங்களுக்கு போலி கௌரவமும் ஜாதி ஆணவமும் இயல்பான நிலைக்கு அவர்களை வரவிடாது. கௌரவத்திற்கு ஆலயம் செல்லும் பலரும் மனித நேயம் இல்லாதவர்களாக இருப்பதைத்தான் காண முடிகின்றது. நோய் வந்தால் காஸ்ட்லி மருத்துவமனையில் சேர்த்து வைத்தியம் பார்ப்பார்கள்.
உயிர் பிரியக்கூடிய மோசமான சூழ்நிலையில் இருந்தால் திருக்கடையூர் கோயிலில் மிருத்யுஞ்சய யாகம் செய்வார்கள். ஆனால் அறவாழ்வை மட்டும் வாழ மாட்டார்கள். இந்த பேரண்டம் நமக்காக இங்கு எதையாவது அதிகம் கொடுத்திருந்தால் அதனை நாம் பிறருக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் அறமாகும். அந்த அறம்தான் தக்க நேரத்தில் நம்மை பாதுகாக்கும் என்பதுதான் உண்மை. இந்த அறிவு இல்லாத பெரும்பாலான தற்குறிகள் ஆலய வழிபாட்டில் பல லட்சம் செலவு செய்து தங்களை நிறுவ முயன்று கொண்டிருக்கிறார். பணம் கொடுத்து யாகம் செய்தால் யமனையே வென்றுவிடலாம், பிழைத்து விடலாம் என்று நம்பும் அறிவிழந்தவர்களே இங்கு அதிகம் இருக்கின்றனர். தங்களின் சுயநலத்திற்காக மட்டுமே வாழ்ந்து நேர்மை, கருணை, அன்பு என்ற அறங்களை இழந்து வாழ்வை வாழத் தெரியாமல் வாழ்வோரே அதிகம் இருக்கின்றனர். இங்கு நல்ல அறத்தினை செய்து வரும் பொழுது அதுவே நமக்கு பேரின்பத்தை பெற்றுத்தரும் என்பதுதான் உண்மை. இந்த பேரண்டமான இறைவன் நம்மையும் அறியாமல் நம்மை பாதுகாப்பான் என்பதுதான் அறம். அதனால்தான் முன்னோர்கள் யாவரும் கொடுத்து வாழ்ந்தார்கள். பிறருக்கு வேண்டியதை நாம் கொடுக்கும்போது அதனை பெறுவோரின் உடலில் இயங்கும் இந்த பேரண்டமானது நம்மை வாழ்த்தும். அதனால் நம்முடைய கிரகங்களினால் உண்டாகும் பிரச்சனைகள் தீர்வது மட்டுமன்றி இனி வரவிருக்கும் சிக்கலையும் அது நீக்கிவிடும் என்பதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. அதனால்தான் துன்பமே இருந்தாலும் கொடுப்பதை நிறுத்தக்கூடாது. அதுதான் அறம், அதுதான் ஆன்மீகம். மேலும் எதையும் எதிர்பாராமல் செய்யும்போது நம்முள் நல்ல ஞானமும் வாய்க்கப் பெற்று சித்தமும் கைகூடும். இயற்கையோடு ஒன்றி அதனை மதித்து நம்முடைய உழைப்பால் உயர்ந்து நம்மால் இயன்ற நல்ல தொண்டுகளை பிற உயிர்களுக்கு செய்ய வேண்டும். எங்கும் பேதம் காணாமல் வாழ்வதுதான் நல்ல அறமுடைய வாழ்க்கையாகும். சுயநலம் நம்மிடம் வந்துவிட்டால் அறிவு மழுங்கி போய்விடும். பொதுநலத்துடன் பயணிக்கும் போது பேரறிவு துலங்கிவிடும். இன்று பாருங்கள், பணம் கிடைத்தால் போதும், எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்துவிடும் மனிதர்கள்தான் இருக்கின்றனர். நல்ல அறம் செய்து வாழ்பவரை இழிவாக கருதும் தீய கருமம் கொண்ட சுற்றம்தான் மலிந்திருக்கின்றது. புறத்தில் செய்யும் மூட பக்தி பழக்கங்கள் எதுவுமே நம்மை காக்காது. அது நம்முடைய வினையை பெரியதாக்கிவிடும். ஆனால் நம்முடைய அகத்தில் தன்னலமின்றி பிறர் நலனுக்காக பயணப்படும் போது நாம் செய்த அறமே நம்மை கவசமாக காக்கின்றது. அதைத்தான் ஞானச்சித்தர் வள்ளுவர் திருக்குறளில் அறத்தால் வருவதே இன்பம், மற்றதெல்லாம் புறத்த புகழும் இல என்று கூறுகிறார். ஆலயம் என்பது மனித உடலின் தத்துவம் என்று எல்லா சித்தர்களும் கூறியுள்ளார்கள். மனித உடலை காப்பதுதான் மிகப்பெரிய அறம். அதனால்தான் உடம்பார் அழியில் உயிரார் அழிவர். உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்றார் நம்முடைய திருமூலர். ஆக இங்கு ஆலயமாக வாழும் நடமாடும் மனிதர்களுக்குத்தான் தொண்டு செய்ய வேண்டும். அத்தகு அறத்தை நாம் செய்யும் போதுதான் இந்த பேரண்டமே நம்மை வாழ்த்தும், வேண்டிய அனைத்தையும் விரைந்து நடத்தித் தரும். இங்கு நமக்கு அதிகம் கிடைத்திருக்கும் எதுவானாலும் அதனை நாம் பிறருக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் அது நமக்கு அதிகம் கிடைத்துள்ளது என்பதை நாம் தான் உணர்ந்து வாழ வேண்டும். ஒரு ரூபாய் பணம் கூட யாருக்கும் தருவதற்கு மனமில்லாமல் வாழ்ந்துவிட்டு நாமே உருவாக்கி வைத்த ஆலயங்களுக்கு மட்டும் பொருள் கொடுத்து புண்ணியம் என்று கருதி வாழ்வதால் எந்த புண்ணியமும் இல்லை, அது அறமும் இல்லை. நாம் பிறருக்கு எந்த விதத்திலாவது உதவும் போது இந்த பேரண்டமான இறை சக்தி நம்மை காப்பாற்றும், ஏன் விதியை கூட மாற்றும். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்களின் தேவைக்கு மேலான செல்வம் நிறைந்து இருக்கும். அவர்கள் வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு மெத்தை விரித்து குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அறைகள் கொடுத்து உயர்ந்த உணவுகள் செய்து கொடுக்கும் அளவிற்கு வசதிகள் இருக்கும். இந்த மனிதர்கள் தேவாலயங்கள், கோவில்கள், மசூதிகள் என்ற வழிபாட்டு தலங்களுக்கு அதிகமான பணம் கொடுத்து கௌரவம் புகழை தேடுகிறார்கள். ஆனால் அவர்களின் புத்தி அந்த நாயை போன்றேதான் இருக்கும். தங்கம், வைரம், நகைகள், பென்ஸ் கார், ஆடி கார் என எல்லாம் இருந்தும் வீட்டிற்கு காவல்காரர்கள் வைத்து கொண்டிருந்தாலும் ஏழை எளியோருக்கு அரசால் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்குவதற்கு அவர்கள் வரிசையில் வந்து நிற்கிறார்கள். இப்படி அறம் கெட்ட மனிதர்கள்தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று பலரும் பலரை ஏமாற்றி கெடுத்து வாழ்வோரே அதிகம் இருக்கின்றனர். அதனால்தான் பேரண்டமே சீற்றமாக இருக்கின்றது. இப்படி ஏமாற்றி வாழ்வோரை சரியான நேரத்தில் இந்த பேரண்டமே முடித்துவிடும். இங்கு எத்தனை பேர் பிறருக்கு கொடுப்பதற்கே மனமற்றவர்களாக இருக்கின்றார்கள்.
தமிழ் கூறும் நல் உலகம் அறத்தைத்தான் போற்றுகின்றது. அறத்தைத்தான் நம் முன்னோர்கள் வலியுறுத்தி வாழ்ந்தனர். எதையுமே பகுத்தறியாமல், மெய்யறிவை உணராமல் மூடபக்தி வழிபாட்டை அறமென்று கருதி வாழ்ந்து சுயநலமாக வாழ்ந்தால் நாம் அவமானத்தின் சின்னமாகத்தான் நிற்க வேண்டும். பிறநலமே தன்னலம் என்று உயர்ந்த அறத்தை உணர்ந்து வாழ்ந்தோமானால் அந்த அறத்தால் நம்முள்ளே உண்மையான ஆன்மீகம் மலரும், மும்மாரி பொழியும், நாடு செழிக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.